Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஒரே வீட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு தலைமுறையை சேர்ந்த மருமகள்கள்.
அதாவது ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய டூ கே மருமகள் வெர்சஸ் நைன்டிஸ் மருமகள். இதில் கோபிநாத் வந்து டூ கே மருமகள்கிட்ட கேட்குறாங்க, மூத்த மருமக வந்து வீட்டில் பண்ணக்கூடிய பூமர் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த டூ கே கிட்ஸ் ஒன்று சொல்றாங்க பாருங்க.
சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
ஏங்க பூமர் அப்படின்னா அட்வைஸ் பண்றது, கழுத்தா இருக்கிறதுனா பரவாயில்லைங்க. காலையில எந்திரிக்கிறது, முக்கியமா சமைக்கிறது, சமைக்கிறதெல்லாமா பூமர்ல வரும்? இதெல்லாம் என்ன மாதிரி தாட் ப்ராசஸ், என்ன மாதிரி இவங்க திங்கிங்ல இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது லைட்டா ஜர்க் ஆகுது.
சீக்கிரமா காலைல எந்திரிச்சிடுறாங்க ரொம்ப தினமுமே.
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
அடுத்து இவங்க கிட்ட உங்க வீட்டில் இருக்கிற மூத்த மருமகள் பண்ணக்கூடிய பூமர் என்னன்னு கேட்கும்போது இவங்க சொல்றாங்க பாருங்க.
ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுறது, உடனே காஃபி போடுற மாதிரி பில்டப் கொடுக்கறது.
வீட்டுக்கு வரவங்கள விருந்தாளிங்களை வாங்கன்னு கூப்பிடுறது பூமர், கூப்பிட்டுட்டு உட்கார வைக்கிறது பூமர், உட்கார வச்சுட்டு டீ போட்டு கொடுக்கறது, காஃபி போட்டு கொடுக்கறது பூமர். ஏங்க இதெல்லாம் பார்க்கும்போது அப்ப அன்றாட வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே பூமர்ல தானங்க வருது. அப்ப இவங்க இந்த மாதிரி ஒரு புரிதலோட இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள், அவங்களுடைய வருங்கால சந்ததியினர்லாம் எப்படி வளர்க்கப்பட போறாங்க, எப்படி வளர போறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி ஜர்க்கா தான் இருக்கு.
அதுதான் அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
இங்க மூத்த மருமகள் காலையில சீக்கிரமே எந்திரிச்சிருவாங்க. இளைய மருமகள் பாத்தீங்கன்னா ஒரு பதினொரு மணி போலதான் எந்திரிப்பாங்களாமா காலையில.
அவங்க வந்து என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டியான்னு கேட்பாங்க. ஆமா தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிருவேன்.
ஆ,
ஏழு மணி எட்டு மணினா பரவாயில்ல, பதினொரு மணிக்கு எந்திரிச்சா டிஃபன் முடிஞ்சு லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது இப்போதைக்கு ஓகேங்க, அவங்க மாமியார் கண்டுக்கல, ஹஸ்பண்ட் கண்டுக்கல. ஆனால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த பொண்ணு செப்பரேஷனாக ஒரு லைஃப்பை தொடங்க தான் போகிறாங்க. இவங்களும் சமைக்கணும், எல்லாம் பண்ணணும்ல, குடும்பத்தை பார்த்துக்கணும்ல, அதுக்கு இப்போவே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது நமக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் சொல்லிக்கலாம். இதே இந்த மூத்த பொண்ணுக்கிட்ட மூத்த மருமகிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சீக்கிரமாக தான் சார் எப்பவுமே எந்திரிப்பேன் சார், லேட்டாக எந்திரிச்சா ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குன்னு சொல்லி அதை அதை உணர்வுபூர்வமாக அவங்க ஃபேஸ்லேயே காமிக்கிறாங்க அந்த ரியாக்ஷனை.
இல்லை, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு?
அதுவும் ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். ஆனா.
ஓ, ஆறு மணிக்கு எந்திரிச்சதுக்கே இவ்வளோ கில்ட்டு.
ஆ.
ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதே ரொம்ப கில்ட்டியா இருக்காமா. ஆனா அதுவே சின்ன மருமகளுக்கு பாத்தீங்கன்னா,
நீங்க எப்படி அதெல்லாம் கடந்தீங்க?
நான் கண்டுக்க மாட்டேன் சார் எதையுமே.
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
அதுக்கப்புறம் நினைச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது. அம்மா வீட்டுக்கு போகிறது தப்பு கிடையாதுங்க. இவங்க ஒர்க்கு முடிஞ்சிட்டு வாரத்தில் மூணு நாலு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷிஃப்ட் முடிஞ்சு பஸ்ஸை பிடிச்சி வண்டியை பிடிச்சி அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை கண்டிப்பாக மாமியார் கிட்ட சொல்லணும்ல, ஆனால் சொல்ல மாட்டாங்களாமா. ஏன் அப்படின்னா மாமியார் சொன்னால் எப்படின்னா நான் கேட்க மாட்டேன் சார், அவங்க அவங்களுக்கே தெரியும், அதனால் என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப ஸ்மைல் பண்ணிட்டு அழகாக க்யூட்டாக சொல்கிறாங்க.
ஏன் ஒன்றும் சொல்றது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
எப்படி கேட்க மாட்டா இவ, இவ இஷ்டத்துக்கு தான் இருப்பா.
ஒரு சில பழக்க வழக்கங்கள் விஷயங்கள்லாம் நமக்கே தெரியணும், யாரும் சொல்லிக் கொடுத்து வரக்கூடாது, ஆட்டோமேட்டிக்காக வரணும். பட் இவங்களுக்கு அது வரவும் இல்லை, வருமா அப்படின்னு தெரியவும் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லைங்க.
ஏன்டா ஏன்டா தினேஷ்?
இவங்க ஃபர்ஸ்ட் மருமகள், இவங்க செகண்ட் மருமகள். ஓகேங்களா? இவங்க ஏன் அழுகுறாங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் கல்யாணம் புதுசில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக ரொம்ப பாண்டிங்கோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்களாமா. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆயிடுச்சு. இதை இவங்களால தாங்கிக்க முடியல. அதை நினச்சி இவங்க அழுகுறாங்க. அதுக்கு சின்ன மருமகள் சொல்கிறாங்க, எங்களுக்கு பேபி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டிஸ்டன்ஸ் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டோம் சார், அதனால தான் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க ஒன்று சொல்கிறாங்க பாருங்க.
குழந்தைங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நம்ம அப்படி இருக்க கூடாது.
ச்சே, ரொம்ப அழகா சொல்றாங்களே. அதாவது ஒரு வீட்டில் ரெண்டு மருமகள் இருக்காங்க. இவங்க ரொம்ப ஏக்கப்படுறாங்க பாருங்க. நீ எனக்கு எப்பவும் போல ஒரு சிஸ்டரா எப்பவுமே பாண்டிங்கோட இருக்கணும், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். குழந்தை வந்துருச்சு, குழந்தை வந்து சண்டை போடுறதுனால நம்ம பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த உறவை வந்து நம்ம வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கையில தாங்கி பிடிக்கிறாங்க. அதை விட்டு விலக நினைக்கிறாங்க அந்த பொண்ணு. பட் இவங்க இழுத்து பிடிச்சி மறுபடியும் நம்ம சேர்ந்து ஒன்றா இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப அழகுங்க.
ஃபர்ஸ்ட் கேப்புக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்புறம் அந்த கேப்பு பழகிடுச்சுன்னா சேர்றது கஷ்டம்.